திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களைச் சேர்ந்த 45 தீயணைப்பு துறை வீரர்களுக்கு அதிநவீன உபகரணங்களை கையாளுதல் தொடர்பான பயிற்சிகள் இன்றைக்கி வழங்கப்பட்டது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் பாதுகாப்படை வீரர், மத்திய தொழில் பாதுகாப்படை வீரர் மைக்கேல் வந்து இந்த வீரர்களுக்கு பயிற்சி கொடுத்தாரு. 5 நாள் பயிற்சிக்கு அப்புறம் இன்றைக்கி நெல்லை ரெட்டியார்பட்டியில் இருக்குது, இந்த ரெட்டியார்பட்டி அவுட்டரில் இருக்குது அந்த தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு. இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளை இவங்களுக்கு பயிற்சி மக்கள் பார்க்குற மாதிரி நடந்தது. அது என்னென்னா, உயரமான கட்டடங்களில் பாதிக்கப்பட்ட மக்களை எப்படி ரெஸ்கியூ பண்ணுறது, அவங்கள ஒரு கயிறு கட்டி எப்படி கீழே கொண்டு வர்றது, ஒரு தீ விபத்து ஏற்பட்டால் பேரிடர் காலங்களில் இந்த சிக்கிறவங்க அங்கே மேலே சிக்கிட்டாங்கன்னா அவங்கள எப்படி கொண்டு வர்றது, கீழே கொண்டு வர்றது, அதுக்கான பயிற்சி நடந்தது.
அவன் முதல்ல வீட்டுக்கு தான் வாரேன் நான் ஆஃபீஸுக்கே போகல.
ரொம்ப பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த சாகச நிகழ்ச்சி மாதிரி தான் நடந்துச்சு. உண்மையிலே சொல்லப்போனால் இது சாகசம் தான். தீயணைப்புத்துறை வீரர்கள் அவ்வளோ பேருமே உயிரை பணையம் வச்சு தான் கயிறை கட்டி மேலேருந்து மக்களை எப்படி கொண்டு வரோம் கீழே அப்படிங்கிறத ஜம்ப் பை ஜம்ப்பாக ஜம்ப் பண்ணி செவுத்துல கயிறு கட்டி அடுக்குமாடி குடியிருப்பு, அது நான் 5 மாடி 6 மாடி குடியிருப்பு மேலேருந்து கீழே கயிறு கட்டி வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாடியிலேருந்து இன்னொரு மாடிக்கு கயிறு கட்டி போகிறது, அதாவது அந்தரத்தில் தொங்கிட்டு ஒரு கயிறு கட்டி அடுத்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு மாடியிலேருந்து அடுத்த மாடிக்கு கயிறு கட்டி, எத்தனை அடி உயரம் பார்த்துக்கோங்க. அவ்வளோ பெரிய உயரத்தில் இங்கேருந்து ஒரு இடத்த விட்டு ஒரு கட்டடத்துலேருந்து இன்னொரு கட்டடத்துக்கு கயிறு கட்டி அது பாஸ் பண்ணி இங்கேருந்து அங்கே போகிறது ரொம்ப உண்மையிலே சவாலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே சவால் தான், அது சாகசமாகவும் இருந்துச்சு. பார்க்குற எல்லாருக்கும் மெய்சில் இருக்கிற மாதிரி அந்த காட்சிகள் இருந்துச்சு. இது இந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் பெற்ற என்ன அளவுக்கு அவங்க பயிற்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே பெருமையாகவும் இருந்துச்சு.
போ ராஜ்குமார், விடு ராஜ்குமார். சரி, சரி, ரேப்லிங்ல போயிரு, காலை விட்டுரு. இப்ப ரேப்லிங்ல போயிரு. வலது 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 கை கீழே பிடி.
ஏ மாமா, இங்கே என்ன செஞ்சுட்டு இருக்க? ஒத்தையில ஆள் இல்லாத இடத்துல, ஆள் இல்லாத இடத்துல என்ன செஞ்சுட்டு இருக்க?
கீழே இறங்கு, கீழே இறங்கி நிழலுக்கு போ.
Ready ready.
இதுக்கு மேலே பில்டிங் மேலே போயிடலாம். ரெஸ்கியூ அதாவது மேலே யாராவது மாட்டிக்கிட்டாங்கன்னா ஆபத்து காலத்தில்.
எவ்வளோ அழகா.
இங்கே ரோப்பு சேஃப்டி முடிச்சு தானே வரணும், பார்த்துக்கணும்.
சார், இவருக்கு சேஃப்டி அந்த ரோப்ல அவர் கயிறு அந்த உடம்பு கட்டியிருப்பீங்களோ?
ஆமாம் சார், சீட் not போட்டு ஹார்னஸ் போட்டு லாக் பண்ணி.
அவன் எக்ஸாம் எழுத போயிட்டான்ல. ஓகே, அங்கே ஆள் இல்லையோ? அவன் அங்கே முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு வரானா, வீட்டுக்கு வரானா?
இன்னும் கொஞ்சம் தான்.